ஒரு மழைக்காலத்திலான அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் இரண்டு சிறிய விலங்குகள் இருந்தன. ஒரு தாவரத்தை மிகவும் பிடிக்கும் குட்டி மாடு, பெயர் மன்சு, மற்றும் அதற்கு எப்போதும் உதவி செய்யும் சிங்கப்புள்ளி நாய், பெயர் ராஜு. முதல் சந்திப்பு. மஞ்சுவும் ராஜுவும் ஒரே புல்வெளியில் வாழ்ந்தனர். மஞ்சுவுக்கு சுவையான பசுந்தழை பிடிக்கும், ஆனால் அதை அடைய ஒரு நதியை கடக்க வேண்டும். மஞ்சுவுக்கு நீந்த தெரியாது. அதனால் அவள் காய்த்த தாகத்துடன் இருந்தாள். ராஜு அவளைக் கண்டு, நான் உனக்காக தண்ணீர் கொண்டு வருவேன் என்று சொல்லி தனது தோட்டத்தில் உள்ள குட்டை சென்றது. நட்பு ஆரம்பம். அவ்வளவு சின்ன விஷயமாக இருந்தாலும் அது மஞ்சுவுக்கும் ராஜுவுக்கும் நல்ல நட்பை உருவாக்கியது. அவர்கள் தினமும் சந்தித்து விளையாடினர், உணவு பகிர்ந்து கொண்டனர் மற்றும் பிரச்சனைகளில் ஒருவருக்கு ஒருவர் உதவினர். தீங்கு வந்த நேரம். ஒரு நாள் ஒரு தீவிர மழை கிராமத்தை அடித்தது. நதி ஊரே பெருக்கெடுத்து ஓடியது. மன்சு மிகவும் பயந்து, நான் இதை எப்படி கடப்பேன் என்று அழுதாள். ராஜு துணிவாக, நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று சொல்லி மஞ்சுவை படிகளில் வழி காட்டி பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் சென்றது. புதிய சவால். மழை அடங்கிய பின்பு இருவரும் தங்கள் பழைய இடத்துக்கு திரும்ப முயற்சித்தனர். ஆனால் ஒரு பெரிய புலி அவர்கள் மீது குதிக்க முயன்றது. மன்சு தன்னுடைய கொம்புகளை பயன்படுத்தி புலியை அச்சுறுத்தி ராஜுவை காப்பாற்றினாள். நட்பின் வலிமை. அந்த நாள் முதல் இருவரும் தங்கள் நட்பின் முக்கியத்துவத்தை உணர்ந்தனர். நண்பன் என்றால் மட்டுமே சிரிப்பில் தகுதி இல்லை, ஏதேனும் நேரத்தில் துணையாக நிற்க வேண்டும் என்றனர். கற்பனை களம். நண்பன் யார் என்ற தகுதியை செயல்களில் காட்ட வேண்டும் என்பதற்கு இந்த கதையை சிறு குழந்தைகள் கற்றுக்கொள்ளலாம். கற்பனையும் பாடமும். நல்ல நண்பர்கள் எப்போதும் ஒருவருக்கொருவர் உதவுவது முக்கியம். நட்பு வலிமையானது, அதை மதிக்க கற்றுக்கொள்வோம்.